புதுச்சேரியில் வரும் 2026 சட்டமன்ற தேர்தல் களம் குறித்து தினகரன் நாளிதழ் வெளியிட்டுள்ள கட்டுரை திமுகவுக்கு ஆதரவான சூழலை ஏற்படுத்தும் வகையில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணையாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்கு ஏற்ப இருப்பது பொதுத்தளத்தில் பல்வேறு விமர்சனங்களை எழச் செய்துள்ளது. புதுச்சேரி அரசியலில் ஐந்து முனை போட்டி என ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் என்பது போல திமுகவுக்கு ஜால்ரா தட்டும் சன் நெட்வொர்க் மற்றும் தினகரன் நாளிதழ் ஆகியவை செய்தி வெளியிட்டு வருகின்றன. திட்டமிட்டு யூகச் செய்திகளை மக்களிடம் பரப்பி ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்த தொடர்ந்து தினகரன் நாளிதழ் மற்றும் சன் நெட்வொர்க் செயல்பட்டு வருகிறது. இதே போலதான் தமிழகத்தில் திமுகவுக்கு எதிரியே இல்லை என்பதை கட்டமைப்பதற்காக புத்திசாலித்தனமாக செயல்படுவதாக கருதி திமுகவில் கருணாநிதிக்கு பின் தலைமை பதவிக்கு தகுதியானவர் ஸ்டாலினா, அழகிரியா, கனிமொழியா என கருத்து கணிப்பு செய்தி வெளியிட்டதன் விளைவாக அவர்கள் குடும்பத்திற்குள்ளாகவே குழப்பத்தை ஏற்படுத்தி அதன் விளைவாக தினகரன் நாளிதழ் அலுவலகம் எரிக்கப்பட்டு அப்பாவி மக்கள் உயிரிழந்ததை மறந்திருக்க மாட்டார்கள். இது போன்ற இழிவான அரசியல் புதுச்சேரியில் எடுபடாது. கள அரசியல் புரிதலற்ற வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு இது போன்ற வேலையில் ஈடுபடுவதை அவர்கள் நிறுத்த வேண்டும். புதுச்சேரி மக்கள் அறிவாற்றல் மிகுந்தவர்கள். கரூர் போன்ற சதித்திட்டங்களை எல்லாம் இங்கு நிகழ்த்த முடியாது. புதுச்சேரியில் ஒருபோதும் திமுகவால் ஆட்சி அமைக்க முடியாது. என்னதான் சிவா போன்றவர்கள் களத்தில் கடுமையாக உழைத்தாலும் அவரை திமுக முதலமைச்சராக விடாது. திமுகவில் இருந்து கொண்டு சிவா போன்றவர்கள் காணும் முதலமைச்சர் கனவு பலிக்காது. யாரையும் வளர விடக்கூடாது என்பதே திமுகவின் எண்ணம். மற்றபடி திமுகவுக்கு தெரிந்ததெல்லாம் காமராஜர், எம்ஜிஆர், நரேந்திர மோடி போன்ற நேர்மையானவர்களை, தலை சிறந்த தலைவர்களை இழிவுபடுத்துவது மட்டும்தான் என விமர்சனங்கள் எழுந்துள்ளன.